வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, நமக்கானவங்க, உரிமை உள்ளவங்க அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த நபர்கிட்ட அளவுக்கு அதிகமாக நாம் உரிமை எடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட கேள்வி கேட்கிறது, பேசுகிறது, அவங்கக்கிட்ட சில எதிர்பார்ப்புகளை வச்சுக்கிறது, இதுதான். அது என்னதான் நாம் உரிமையானவர்கள் உரிமையானவர்கள் நாம் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் கூட நமக்கு ஒரு நேரத்தில் தெரிய வரும். எப்போ அப்படின்னா, அவங்க நம்ம அவங்கக்கிட்ட கேட்கும் பொழுது அந்த கேள்விக்குரிய பதில் எப்படி வருது அப்படிங்கிறத பொறுத்து தான் அது எப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். நாம் என்ன பண்ணுவோம், உரிமை உள்ளவர்கள் தானே, நமக்கானவர்கள் தானே, நாம் அன்பு வைத்தவர் தானே, நம் மீது அன்பு வைத்தவர் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் பேசுவோம், ரொம்ப அக்கறை பண்ணிப்போம், அக்கறை எடுத்துக்குவோம், அவங்க மேலே வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டு சில விஷயங்கள் சொல்லுவோம். அதை அவங்க கேட்டுக்கிற விதம்னு ஒன்று இருக்குது. அதை அவங்க கேட்டுக்கல, அவங்க வந்து எந்த வகையிலையும் அதற்கு வந்து பதில் கொடுக்கல, அவங்க நீங்கள் சொல்கிறத வந்து புரிஞ்சிக்கல, ஏற்றுக்கல, அவங்களுடைய மனோபாவம் வேறையாக இருக்குது அப்படிங்கிறப்போ நாம் வந்து அதை விட்டுறணும். நாம் என்ன செய்வோம், நமக்கானவர்கள்னு உரிமை எடுத்துக்கிட்டு எங்கே கெட்டு போயிடுவாங்களோ, எங்கே வீணாக போயிடுவாங்களோ, எங்கே இந்த தவறு செஞ்சு இதில் ஏதாவது மாட்டிக்குவாங்களோ, இல்லை இந்த மாதிரியான கஷ்டம் வந்துருமோ அப்படின்ட்டு நாமளாக விழுந்து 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 கவனிக்கக்கூடிய அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன் அப்படின்னா, அது வந்து அவர்களுக்கு கடைசி வரைக்குமே புரியாது. என்ன தான் நீங்கள் போராடினாலும் போராடி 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 வீணாக போனது நீங்களாக தான் இருப்பீங்களே தவிர, மன உளைச்சலுக்கு ஆளானது நீங்களாக தான் இருப்பீங்களே தவிர, அவங்க என்றைக்குமே மாறுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. நாம் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே எடுத்துக்கோங்களேன், பேசுவாங்க, இவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருந்தது ஒரு காலத்தில், இப்போ வந்து இல்லை, ஒரு சண்டை சச்சரவுகளோடு போயிட்டுருக்கு அப்படிங்கிறப்போ, ஒரு பிரியிற சூழலுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறப்போ, ஆனாலும் அவங்க வந்து நமக்கானவங்க தானே, நம்மளுடைய மனைவியாச்சே, நம்மளுடைய கணவனாச்சேன்னு நாம் எடுத்துக்குவோம் சில விஷயமான சில மாதிரியான அக்கறைகள். அதை அவங்க ஏற்றுப்பாங்களா அப்படின்னா, அன்னைய சூழலுக்கு அந்த மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்களுடைய பதில் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு தேடி தேடி போகிறது, நாம் வந்து தேடி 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 போய் செய்கிற உதவியாக இருந்தாலும் சரி, காட்டுகிற அன்பாக இருந்தாலும் சரி, அது அவமானத்துக்கு தான் ஆளாகும். முதல்ல அதை நாம் புரிஞ்சுக்கணும், நல்லாவே புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, நம்ம என்ன தான் உரிமை உள்ளவர்கள் அப்படின்னு நாம் நினச்சாலும் கூட, நாமளாக போய் செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அது வெறுப்பை மட்டுமே நமக்கு திருப்பி கொடுக்கும். எந்த வகையிலும் நாம் செஞ்ச அந்த உதவியோ அல்லது அன்போ அல்லது அந்த பாசமோ நேசமோ, நாம் கொடுக்கக்கூடிய அந்த உண்மையான அன்பு அது அவமானத்துக்கு ஆளாக்கப்படுமே தவிர, அது எந்த வகையிலையும் அதை புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் அவங்க இருக்க மாட்டாங்க. அதனால் உரிமை உள்ளவர்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அளவுக்கு அதிகமாக உரிமை எடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட பேசுவதோ அல்லது கேட்பதோ அல்லது கேள்வியாக முன்வைப்பதோ இதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உரிமை உள்ளவர்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாமளாக போய் தேடி தேடி செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் நமக்கு அவமானத்தை மட்டும்தான் தரும். பின்னாடி அவமானப்படும் பொழுது நாம் கஷ்டப்படுறதுனால எந்த விதமான பலனும் இல்லை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி எதையும் அளவாக நாம் கொடுக்கும் பொழுது, அளவாக வைத்திருக்கும் பொழுது, அளவான எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கும் பொழுது அது நமக்கு ஒரு சந்தோஷத்தை தரும். அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்புகள், அளவுக்கு அதிகமாக உரிமை எடுத்துக்கொள்ளுதல், அது எப்போவுமே வந்து ஒரு அவமானத்திற்கு ஆளாக்கக்கூடிய ஒரு நிலைக்கு உருவாகும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வந்து தொடங்கணும் அப்படின்னா அந்த வாழ்க்கை மிக அழகாக இருக்கும். நன்றி.